ஒரு அரசன் ஒருத்தன் இருப்பான். அவன் கூடவே ஒரு மந்திரி, அவன் பேர் நல்ல சிவம். இப்படி இருக்கும் பொழுது அந்த மந்திரி எப்பயுமே சொல்லுவான், எல்லாம் நன்மைக்கே அரசே, எல்லாம் நன்மைக்கே, எது நடக்கிறதா இருந்தாலும் நம்மளோட நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்கிற மந்திரி அவன். அரசன் அந்த மந்திரி இல்லாமல் எங்கேயும் போக மாட்டான். அந்த நகமும் சதையும் போல அந்த அரசனும் மந்திரியும் வச்சுக்கோங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த அரசன் ஒரு நாள் வெத்தலை போடும்போது பாக்க கட் பண்ணுற அந்த கத்தினால கையை வெட்டிப்பான். கையை வெட்டின உடனே இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். எல்லாரும் ஐயோ அரசே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு அப்படியெல்லாம் கேட்பாங்க. இந்த மந்திரியை மட்டும் காணோம். என்னடா இது, நம்ம கூடவே இருக்கிறவன் நம்மளை வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு கூட என்ன ஏதுன்னு கேட்கலையே, ஒரு வேளை தெரிஞ்சிருக்கும், நாளைக்கு வந்து கேட்பான் போல இருக்குன்னும் பொழுது மறுநாள் வருவான். வந்த உடனே இதை பார் மந்திரி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒன்று. ஆமாம் அரசே, நேற்றே கேள்விப்பட்டேன், ஆனால் நான் பார்க்க வரல, கொஞ்சம் வேலை இருந்தது, ஆனால் ஒரு விஷயம் கவலைப்படாதீங்க, இது எல்லாமே நன்மைக்கு தான். உடனே அந்த ராஜாவுக்கு கோவம் வந்துடும். ராஜாக்கெல்லாம் உடனடியாக கோவம் வந்துடும். ஏன்னா பணம் இருக்கு இல்லையா, பணம் இருக்கிறவனுக்கு டக்கு டக்கு டக்குன்னு கோவம் வரும். ஸோ அவன் என்ன பண்ணுவான், உடனடியாக இந்த மந்திரி 6 மாதம் கடுங்காவல் தண்டனை கொடுங்கன்னுவான். கடுங்காவல் தண்டனைனா ரொம்ப மோசமான தண்டனை, எதுவுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு மோசமான தண்டனை இருட்டறையில் இருக்கும். சரின்னு இவனை போய் அடைச்சிருவாங்க. இவர் பாட்டுக்கு மறுநாள் வேட்டைக்கு போவார். வேட்டைக்கு போகும்போது ஒரு பெரிய வேங்கை, அதாவது சிறுத்தை புலி மாதிரி ஒரு புலி ஒன்று பெருசாக 6 அடி நீட்டில் வரும். இதை
இந்த கதையின் முடிவை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த ஷார்ட்ஸில் சந்திப்போம்.